பழைய பட்டு புடவை இருக்குல்ல அது ஆத்தாவுக்கு சாத்திச்சா போகுது பின் குறிப்பு பின் குறிப்பா என்ன பழைய புடவை எல்லாம் கொடுக்கப்படா அது கோயிலுக்கு வந்து பணமா தான் கொடுக்கணும் பணம் தானே பண்ணிடுவோம் பின் குறிப்பு மணியாடு கிணியாடு பண்ண கூடாது நேரடியாவே வந்து கொடுக்கணும் ஆத்தா குத்தம் பொல்லாதது வாங்க பணத்தை கொண்டு போய் உண்டியில போட்டு வந்துருவோம் சரி வாங்க பின் குறிப்பு ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன் ஒண்ணு இல்ல பின்னால இருக்கு இத வெளிய சொன்ன மூணு மண்டையும் என்ன எனக்கு இருக்குதோ ஒரே மண்டை எப்படி மூணு மண்டை ஒண்ணு ரெண்டு மூணு அப்ப சரிதான் என்ன பாருங்க ஒண்ணு காணிக்க பெண் காணி கூட வரலாம் கலைக்க ஆரம்பிச்சிட வேண்டிதான் காப்பாத்துதாத்தா எங்களை எல்லாம் காப்பாத்து இந்தா எங்க பங்கு காணிக்க இருநூறு எங்க உண்டியில காணா எல்லாம் சிலையத்தான் தூக்குவாங்க இப்ப உண்டிய தூக்குறாங்கள நல்ல வேலை கோயிலாச்சி விட்டு வச்சிருக்காங்களே உண்டியில காணாமா காளியப்பா தவர் இடை இடை ஆம்பளை குரல்ல பேசி அசத்திருவிய நாத்தா பேத்த ஆத்தாடா பேசுறது ஆத்தா எந்த ஆத்தலடா பேசுனாலும் அருவி கெட்டவனே பக்கத்துல எங்கயாவது பராசக்தி படம் விடுத பராசக்தி படம்னா ஆத்தாதான் பேசுறேன்

அது யாரு அது என் கொழுந்த காலையப்பாத்தான பொங்க அடிக்கடி கூட்டி வாங்க என்ன பேசுது வர சொல்றேன் கொத்தமல்லி புதினா சீக்கிரம் வாங்க என்ன பாக்குறீங்க கொத்தமல்லி என் பொண்டாட்சி புதினா என் கொழுந்திய

ஆயிருவா என்னங்க சாமி ரூபிணி சாந்தி எல்லாம் சொல்லும் என்ன குடுத்தது கேவா ஆரம்பிச்சிட வேண்டியதா அதையோ மாமியோ அம்மனோ சாமியோ அதையோ மாமியோ

யாரு பேர வேணாலும் வச்சு ஏமாத்தலாம் ஆனா சாமி பேர வச்சு ஏமாத்தவே கூடாது அது சாமிக்கு பிடிக்காது போது ஐயோ அது உங்க இஷ்டம் போலீஸ்ல மாட்டிடுறாங்க நீங்க என்ன சொல்லலாம் நான் கேக்குறேன் அப்படியா சரி இரு கொத்தமல்லி புதுநாவல்லி என்ன காயிரி பேரா சொல்லி கூப்பிடுறீங்க கொத்தமல்லியும் பொண்டாட்டி புதுநாயம் குழந்தை அப்ப உங்க தங்கச்சி இருந்தா அது பேர் நாங்க என்ன வேணாலும் வச்சுக்கோம்டா முட்ட அது யாரு அது என் பக்கத்து விட்டுக்காரு என்னை காட்டி கொடுத்துட்டீங்களே அம்மா சாவுக்கு நீதான காரணம்

எப்படியோ மாட்டேன் பதினாறும் பத்து பெருவாழ்வு வாழ்க இன்னைக்கு சாப்பாடு விருந்து இருந்தெல்லாம் மிரட்டிட்டீங்க பாருங்க இன்னும் மிரட்டுறேன் லாலிலா லாலிலா லா லாலிலா நீங்க சொல்ல தெரியுமா ஐயோ இவ வந்தான ஏதாவது சொல்லுவானு என்னடா நீங்க வாங்க லாட்டி சீட்டுக்க அஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு வந்திருக்கா பரிசு அவன் பாத்துக்கா என்ன இப்படிந்துட்டுவியா இதை விட ரொம்ப ஐயோ எத்தனை பேர் அந்த குடும்பத்தில் சந்தோஷம் நடந்திருக்கு எத்தனை அந்த குடும்பத்தில் சோதனை அவன் எத்தனை ஆடிப்பா நீ எத்தனை பார்த்திருப்பா இதெல்லாம் எங்க பேமில

சும்மா சரி இதுலயே பாக்குறீங்களே என்ன தங்கச்ச பாத்து ஒரு துக்கமான விஷயம் சொல்லிக்கலாம்னு வந்தேன் ஓ தங்கச்சியா ஏன் முண்டாட்டி உனக்கு தங்கச்சி இப்ப வந்த உனக்கு அக்கா அப்ப நீங்க ரெண்டு பேரும் எனக்கு மச்சுனீங்களா இப்படி செய்யலாமே கொக்கா செத்து போயிட்டதாக சொல்லி கொக்கா புருஷன்கிட்ட போய் சொல்லு உன் தங்கச்சி செத்துதான் சொல்லி உன் தங்கச்சி புருஷன்கிட்ட போய் சொல்லு